இப்ப அவர் மறைந்து இருபத்தைந்து வருடங்கள் ஆகியும் இப்போ நான் வந்து ஜெய்சங்கர் வீட்டு பிள்ளைன்னு சொன்னா எல்லாரோட புருவங்களும் மேல போகும். சோ அவர் கூடவே அப்பா இருந்துட்டு இருந்ததால, நான் அவங்க கூடவே இருந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, காலப்போக்குல ஜெய்சங்கர் சாரோட தம்பி பையன் எனக்கு ஒரு பேர் கிடைச்சிருச்சு. பட் நாங்க நேரடி சொந்தம்லாம் கிடையாது. பட் நேரடி சொந்தத்தை விட ரொம்ப பவர்ஃபுல். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு எபிசோட் வச்சிருக்காங்க அவரை பத்தி. சோ இது எல்லாம் என்கிட்ட தான் கொட்டுறாங்க. எனக்கு என்ன பாக்கியம்னா, அதை கேட்டுட்டு இருந்து எதுவுமே அவரோட பேரை கெடுக்காம இருக்கணுங்கிறது தான் நான் பண்ணிட்டு இருக்கிறது. கல்யாண வீடா இருந்தா நான் மாப்பிள்ளையா இருக்கணும், சாவு வீடா இருந்தா நான் தான் பொணமா இருக்கணும், அதுல எந்த வித மாற்றமும் இல்லை அப்படிங்கறத வந்து ஜெய் அங்கிள் கிட்ட தான் கத்துக்கிட்டேன். அப்படி ஒரு துரு துரு கேரக்டர். அப்படி வந்தோடனே இப்படி இந்த இப்படி துண்ணூறு எடுத்து என் தலையில வைக்கிறார். அந்த வச்ச அந்த செகண்ட் என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்து பாலச்சந்தர் சாரும் கபாலீஸ்வரரும் சேர்ந்து பிளஸ் பண்ண ஒரு ஃபீல் வந்து ஒரு எங்க வீட்டுல வந்து ராணி வந்து ரெகுலரா வாங்குவாங்க. சோ அந்த ராணி பத்திரிகைக்குன்னு ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஃபேன் கிளப்ல எங்க அம்மா எங்க அப்பா எல்லாருமே உண்டு.
ராணி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்வுல நம்ம பார்க்க போறது ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு மனுஷன், ரொம்ப யதார்த்தமான மனுஷன். என்னடா அப்படிலாம் உங்களுக்கு வந்து நான் ஒரு பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு நல்ல மனுஷரை, ஒரு நல்ல நடிகரை, ஒரு நல்ல ஒரு இயக்குனரை, ஆஹ் ஒரு சிறந்த மனிதர் நம்ம இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். அவர் தான், வேற யாரும் கிடையாது, அவர் தான் இந்த ஒன் அண்ட் ஒன்லி ஒன் நடிகர் ராஜ்கமல் அவர்கள். அவரை பத்தி நம்ம சுருக்கமாக சொல்லணும்னாக்கா, ஆஹ் குட்டுப்பட்டாலும் மோதிர கையில குட்டு போடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கே பாலச்சந்தரால அறிமுகப்படுத்தப்பட்டு ஆஹ் சிறிய சின்ன திரைகள் மட்டும் கிடையாது, வெள்ளை திரைகளும் தன்னுடைய முத்திரையை பதிச்சுட்டு ரொம்ப அடக்கமா அமைதியா இருக்கிற ஒரு ஒரு பண்பாளர். அவரை இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்கறது ரொம்ப கிடைச்ச ஒரு பெருமை மட்டும் கிடையாது, நம்ம ராணி கிடைச்ச ஒரு ஒரு அதிர்ஷ்டம் கூட நான் சொல்லுவேன். இன்னைக்கு அவர் நம்ம நல்ல நிகழ்ச்சியில எழுந்திருக்காரு. அவர்கிட்ட நான் இந்த சினி சம்பந்தமா நமக்கு என்னென்ன சந்தேகங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சார்
நீங்க இன்னைக்கு எங்களோட லொகேஷனுக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இல்லை சார், எங்களுக்கு உங்ககிட்ட என்னோட எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஐயோ, அப்பாயின்மெண்ட் அளவுக்குலாம் இல்லைங்க. சும்மா நீங்க ஒரு நண்பரா கேட்டீங்க. ரெண்டு மூணு தடவை ஷூட்டிங் இருந்ததால அதை கேட்டா மிஸ் ஆகல.
சரி,
ஆஹ் அதாவது பத்திரிகைகளின் ராணி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து திருச்சியில இருந்து வந்தவங்க. ஆஹ் எங்க வீட்டுல வந்து ராணி வந்து ரெகுலரா வாங்குவாங்க. சோ அந்த ராணி பத்திரிகைக்குன்னு ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஃபேன் கிளப்ல எங்க அம்மா எங்க அப்பா எல்லாருமே உண்டு. பிளஸ் நான் வந்து மக்கள் மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் ஐயா வீட்டுல இருந்து வந்தாரு.
ஓகே,
சோ அவரை பத்தின பத்திரிகைகள்லயும் நிறைய ராணி பத்திரிகைகள்ல வந்துகிட்டே இருக்கும்.
அதுதான் இப்போ எனக்கு மக்கள் கலைஞர் சொல்ற உடனே கொஸ்டின் வந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் மறந்துச்சு சார். எப்படி சார் அவர் ஜெய்சங்கர் சார், நீங்க சின்ன வயசுல அவர் எடுத்த போட்டோஸ்லாம் நாங்கள் பார்த்து நிறைய இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துருக்கோம், இது பார்த்துருக்கோம். எப்படி அவர் கூட அவர் கூட பழைய நாட்கள் அந்த அந்த அனுபவம் எப்படி சார்?
இல்ல, அவரோட பழகுன நாட்கள்ங்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்ல.
சார்
அவரோட பழகுன நாட்கள் அதிகமா எங்க அப்பாவுக்கு தான் கிடைச்சது. அவர் வந்து அகில இந்திய மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் ரசிகர் மன்றத்தோட தலைவர். சோ அப்படியாக தான் அந்த வீட்டுக்குள்ளார நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல போனாரு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, மக்கள் கலைஞர் வந்து பயங்கர பிஸியாகவும் அவரோட எல்லா பணிகளையும், அதாவது பேக் எண்ட் வேலைகள் இருக்கும்ல, அது எல்லாமே எங்க அப்பா விட்டு பார்க்க சொன்னார். கணேஷ், திருச்சி கணேஷ்னு சொல்லுவாங்க எங்க அப்பா. அப்போ திருச்சி கணேஷ் நீங்க என்ன பண்ணுங்க, இந்த இதை பாத்துருங்க, அந்த லேண்ட் ஒண்ணு வாங்குறோம் பாத்துருங்க, ஆஹ் எல்லா விஷயத்துக்கும் எங்க அப்பா தான் போவாங்க. கூடவே வந்து அவரோட மேக்கப் மேன் பிளஸ் அவருக்கு ஜெய்சங்கர் சாருக்கு தம்பி மாதிரி மாணிக்க அண்ணன். சோ ரெண்டு பேருமே தான், மாணிக்க அங்கிளும் எங்க அப்பாவும் தான் எல்லா விஷயத்துலயுமே இருப்பாங்க. சோ அவர் கூடவே அப்பா இருந்துட்டு இருந்ததால, நான் அவங்க கூடவே இருந்துட்டு இருந்ததால என்ன ஆயிடுச்சுன்னா, காலப்போக்குல ஜெய்சங்கர் சாரோட தம்பி பையன் எனக்கு ஒரு பேர் கிடைச்சிருச்சு. பட் நாங்க நேரடி சொந்தம்லாம் கிடையாது. பட் நேரடி சொந்தத்தை விட ரொம்ப பவர்ஃபுல்.
சார் ஒரு தமிழ் ஒரு ஔவையார் பழமொழி இருக்கு இல்லையா, சங்கு சுட்டால் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்.
ம் கண்டிப்பா மேன்மக்கள் மேன்மக்களே.
எஸ், அந்த மாதிரி அவர் ஒருத்தர் நல்லவர்கிட்ட இருந்தீங்கன்னா எல்லாமே அதனுடைய தொடர்ச்சி வந்து வாழையடி வாழ நல்லவர்களாக தான் பார்க்கணும்.
ஆமா, அது எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியுது. இப்ப அவர் மறைந்து இருபத்தைந்து வருடங்கள் ஆகியும் இப்போ நான் வந்து ஜெய்சங்கர் வீட்டு பிள்ளைன்னு சொன்னா எல்லாரோட புருவங்களும் மேல போகும்.
Yes
so அவருக்கும் புருவம் பெருசா இருக்கும். பட் அந்த புருவம் அப்படி டக்குன்னு மேல பெருசா போகும். அது என்னன்னா, ஓ ஜெய்சார் வீட்டுல இருந்து வரியா அப்பா அப்படின்னு அந்த பேர் வந்து எவ்வளவு பேர் அவர் சம்பாரிச்சிருக்காருங்கிறத இன்னைக்கு வந்து நான் அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். விஜய் அண்ணனை விட, சஞ்சய் அண்ணனை விட, சங்கீதா அக்கா விட அது அதிகமா என்ஜாய் பண்றது நான் தான்.
okay
ஏன்னா அவங்க மூணு பேருமே அழகா வேற வேற துறைகள்ல இருக்காங்க. சஞ்சய் அண்ணன் ஒரு ப்ரொடியூசர் ஆயிட்டாங்க.
okay
Vijay அண்ணன் கேட்கவே வேணாம், இன்னைக்கு இந்தியாவோட leading conductor, number one conductor.
yes
எங்க அக்கா சங்கீதா அக்காவும் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்காங்க. சோ சினிமால அன்றாடம் உங்களை மாதிரி மக்களை சந்திக்கிற ஒரு பெரிய பாக்கியம் வந்து ஜெய்சங்கர் சார் வீட்டுல இருந்து நீ குடும்பத்தின் ஒரு ஆளா எனக்கு தான் கிடைச்சிருக்கு.
நல்லா
அதனால டெய்லி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கதை சொல்றாங்க. ஜெய் சார்னு சொல்லிட்டா ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளார ஒரு கதை இருக்கும். அதை ஏன்பா கேட்கிற, ஜெய் ஜாய் நைட்டுன்னு ஒண்ணு பண்ணுவாருப்பா, செம்ம ஜாலியா இருக்கும்பா அப்படின்னு அதை பத்தி ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணா இந்த மாதிரி மர்சி ஹோம்னு வச்சிருந்தாருப்பா, ஏகப்பட்ட பேருக்கு உதவும் ஒரு பெரிய உள்ளமா இருந்தாருப்பா, அதை பத்தி வளர்த்து விட்டுருக்காருப்பா அப்படின்னு அது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு எபிசோட் வச்சிருக்காங்க அவரை பத்தி.
எஸ் ஓகே. ஆமா, எத்தனையோ தயாரிப்பாளர்கள் வளர்த்து விட்டுருக்காங்க.
சோ இது எல்லாம் என்கிட்ட தான் கொட்டுறாங்க. எனக்கு என்ன பாக்கியம்னா அதை கேட்டுட்டு இருந்து எதுவுமே அவரோட பேரை கெடுக்காம இருக்கணுங்கிறது தான் நான் பண்ணிட்டு இருக்கிறது. பெருசா அவருக்கு புதுசா பேர்லாம் வாங்க வேண்டியது.
உங்களோட இம்ப்ரெஷன் யார் சார், ஜெய்சங்கர் சாரா இல்லை வந்து நீங்க வந்து நான் ஒரு நடிகனா ஆகணுன்றது உங்களுடைய எண்ணம்?
நிறைய ஜெய்சங்கர் சாரையே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். அப்பா வந்து அவர் கூடவே இருந்ததால எப்பெல்லாம் லீவோ அவரோட படப்பிடிப்புகளுக்கு கூட்டி போயிருவாரு. சோ அந்த ஃப்ரேம்ல அவர் பார்க்கும்போது துரு துரு துருன்னு இருப்பாரு. அவர் உள்ள செட்டுல வந்து ஹாய் அப்படிம்பாரு. அதுக்கு முன்னாடி சாரு ஐயா அப்படின்லாம் இருந்த சினிமா வந்து ஹாய் அப்படின்னு மாத்தினது வந்து மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் சார் தான்.
ஆமா, அவர்
சோ அவர்கிட்ட தான் அந்த யதார்த்தமா எல்லாத்துட்டையும் பழகுனா எதை வேணா சாதிக்கலாங்கிறத கத்துக்கிட்டது வந்து சொல்ல போனா திருடினது வந்து அவர்கிட்ட இருந்தா அந்த குணத்தை
அது தென்னகத்தின் ஜேம்ஸ் பாண்ட் not not சவுண்ட்லாம் சொல்லுவாங்க ஓகே
சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு கூட்டத்துல அவர் இருந்தாருன்னா சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் அவரா தான் இருப்பார். அந்த குணம் நான் அவர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். நம்ம வந்து கல்யாண வீடா இருந்தா நான் மாப்பிள்ளையா இருக்கணும், சாவு வீடா இருந்தா நான் தான் பணமா இருக்கணும், அதுல எந்த வித மாற்றமும் இல்லை அப்படிங்கறத வந்து ஜெய் அங்கிள் கிட்ட தான் கத்துக்கிட்டேன். அப்படி ஒரு துரு துரு கேரக்டர்.
அதோட பிரதிபலிப்பு வந்து சண்டி குதிரையில ஃபைட் சீன் எல்லாம் அப்படி பார்த்துருக்கேன் சார்.
ஆ சார் டிஃபால்ட்டா வந்துருது சார். சார் அவங்கள பார்த்து பார்த்து தானே சார் வளர்றோம். அந்த ஓடும் போது ஆட்டோமேட்டிக்கா அது எங்க அப்பா தான் சொல்லுவார், ஜெய் சார் மாதிரியே தோலை தூக்கிட்டு ஓடுற. அப்பா நான் ஏன் தோளெல்லாம் தூக்கிட்டு ஓடுறேன்?
ஆமா.
இல்ல இல்ல அது ஜெய் சார் மாதிரியே இருக்கு அப்படிம்பாரு. அப்புறம் ஒரு சில கண்ணு பார்க்கும்போது குட்டி கண்ணு, அதை பார்க்கும்போது அப்படியே ஜெய் சார் மாதிரி. இது என்னன்னா அப்பாவும் ஜெய்சங்கர் சார் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா பார்த்துட்டு இருக்காங்க. நானும் இத்தனை வருஷங்களா பார்த்துட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அது மண்டக்குள்ளார ஏறிடுது, அவ்வளவுதான்.
சரி, இப்போ நீங்க அந்த சகனால வந்து எப்படி சார் கமிட் ஆனீங்க? ஃபர்ஸ்ட் உங்களை இன்டர்வியூ பண்ணாங்க இல்லையா கே பாலச்சந்தர், அது பெரிய விஷயம் சார்.
ஆமா ஆமா.
இது எப்படி அது சகனா தான் வந்து அப்புறம் வந்து சிந்து பைரவியா கன்வெர்ட் ஆச்சு.
இல்ல அந்த பேர் வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரே ஒரு மனிதருக்குன்னா அது வந்து கேபி சாரோட மேனேஜர் மோகன் அண்ணனுக்கு.
சரி,
எனக்கு அண்ணன் தான் அவரு, மோகன் அண்ணன் மோகன் அண்ணன். அவர்கிட்ட வந்து ரொம்ப நாள் அந்த முயற்சிகள் போயிட்டு இருக்கும் போது சஹானால வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பப்ளியா ஒரு திருடுற பையன் ஒருத்தன் தேவை அப்படிங்கும் போது அண்ணன் தான் என்ன கேபி சார்ட்ட கொண்டு போய் நிப்பாட்டவும், யாரையா யாரையா அந்த பையன் அந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறப்ப, அப்படியா பண்ணுவியா, ஒழுங்கா பண்ணுவியா, சரி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ட்ரையல் ஒன்று எடுத்து பார்ப்போம், ஒரு டெஸ்ட் ஷூட் ஒன்று எடுத்து பார்ப்போம் ஐயா, நல்லா வந்துச்சுன்னா நம்ம ஷூட்டிங் போயிடலாம் அப்படின்ட்டாரு. அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சு, அந்த ட்ரையல் எடுக்கிற டேல பெரியவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், சரி இது இல்ல முடிஞ்சிருச்சு அப்படின்னு. டக்குன்னு ஒரு நாள் மோகன் கூப்பிட்டு, தம்பி நாளைக்கு காலையில ஷூட்டிங்கே டேட்டா போயிடலாம் ஜெயா டிவியோட சஹானா சீரியலுக்கு. அண்ணே ட்ரையல் சொன்னீங்கன்னா, இல்ல தம்பி ஒரு சீன் தான், அதை எடுத்து பார்த்துடலாம் வா அப்படின்னு. எனக்கு நைட்டு பூரா எனக்கு ஏன்னா கே பாலச்சந்தர் சார் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய யூனிவர்சிட்டி.
கேபி ஆமா, yes sir, yes
அந்த யூனிவர்சிட்டிக்குள்ள புதுமுகமா நம்ம போறோம். ஏற்கனவே நடிச்சுட்டு போயிருந்தா கூட ஓகே. ஏன்னா எனக்கு வந்து மதிப்புக்குரிய இயக்குனர் திரு எஸ் பி முத்துராமன் சார்ட்ட போய் நான் அதுக்கு முன்னாடி வாய்ப்பு கேட்கும் போது அவர் என்ன சொன்னார்னா, தம்பி ஏவிஎம் வந்து வளர்ந்த நடிகர்களை வச்சு நாங்க அழகா படம் எடுப்போம், நீங்க வளரணும்னா அங்க கவிதாலயான்னு ஒண்ணு இருக்கு, K பாலச்சந்தர்கிட்ட போங்க, அங்க நடிச்சுட்டு இங்க வந்தீங்கன்னா ஏவிஎம் கதவுகள் உங்களுக்கு திறக்கும் அப்படின்னாரு.
okay yes
நாங்கள் இப்படி சொல்றீங்க, ஆமாப்பா போ போ அப்படின்னாரு. இதெல்லாம் மனசுக்குள்ளார ஓடுது நைட்டு. காலையில போய் அவர் எப்படி பார்ப்போம் என்ன பார்ப்போம் அப்படின்னு. காலையில மயிலாப்பூர் லஸ் சிக்னல்ல இருக்கிற கரூர் வைசியா பேங்க்ல ஷார்ட், அங்க நான் வந்து உள்ள பணம் போடுற மாதிரி.
oh
அப்ப நான் உள்ள வந்துட்டேன், பெரியவருக்காக வெயிட்டிங்க. சர்றன்னு வெள்ளக்கார வராரு, வெள்ளை ஷூ இறங்குது, அப்படியே படத்துல அண்ணாமலை படத்துல ரஜினி சார் இறங்குற மாதிரி டக் டக் டக்குன்னு இறங்க உள்ள வந்து யாரு எங்க வா இங்க வா அப்படின்னாரு.
white மாதிரி
அங்க வான்னு கூப்பிட்டவொடனே என்ன பண்ணாரு, என்ன இது நீ வெறும் நெத்தியா இருக்க, நல்லா இல்லையா, ஏ இந்த கோவில் பிரசாதம்னோட கபாலீஸ்வரர் கோயில்ல இருந்து அவருக்கு பிரசாதம் வருது. அப்படி வந்தோடனே இப்படி இந்த இப்படி துண்ணூறு எடுத்து என் தலையில வைக்கிறாரு. அந்த வச்ச அந்த செகண்ட் என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்து பாலச்சந்தர் சாரும் கபாலீஸ்வரரும் சேர்ந்து பிளஸ் பண்ண ஒரு ஃபீல் வந்து ஒரு கான்பிடன்ஸ் வந்து என்ன பண்ணணும் சார், இதுதான் பண்ணிடு பண்ணி முடிச்சு அடுத்த ஷாட், அது லென்த்தி ஷாட்டாக மாட்டிக்கிச்சு. லைவ் சவுண்ட் மைக் வந்து இங்க இருக்கும். எப்படி நம்ம இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மைக் வைக்கிறோமோ அதே மாதிரி மைக் இங்க இருக்கும், அதோட பேக் வந்து பின்னாடி இருக்கும். ஸோ அதுல நம்ம பண்ணணும். ப்ராம்ப்ட் கிம்ப்ட் எல்லாம் கிடையாது. இப்பெல்லாம் டைலாக் ப்ராம்ப்ட் ஒருத்தர் சொல்லி பண்றாங்களா அதெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு நாலு பக்கத்துக்கு ஒரு டைலாக் கொடுத்திருந்தாரு. நான் அதை அடிச்சு முடிச்சுன்னு நேரா வந்தாரு, தோலை தட்டினார், நல்லா பண்றிய, குட் குட் அப்படின்ட்டு போனார். அப்பாடி அப்பதான் ஒய்ஜிஎம் அங்கிளோட ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கிடைச்சது அந்த காட்சி.
ஒய்ஜி மகன் கூட இருப்பாங்க சார்.
முதல் நாள் வந்து நானும் நம்ம டிவி வரதராஜன் அங்கிள் கூடயும் சேர்ந்து கிடைச்சது.
பயம் உங்களுக்கு
அந்த துண்ணூறு வச்சாங்கல்ல, அது வச்சோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா அந்த படத்துல எல்லாம் வெள்ளை கலர்ல ஒரு புஸ்ன்னு வரும்ல, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு ஏறிடுச்சு. என்னன்னா பெரியவரே ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு, அவ்வளவுதான் அப்படின்னு. அன்னையில இருந்து என்ன ஆயிடுச்சுன்னா எந்த காட்சி கொடுத்தாலும் நீங்க வந்து இருபது பக்கம் கொடுங்க, இப்ப லேட்டஸ்டா நான் பண்ண சீரியல்ல கிணத்துல குதிக்க சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் நான் தயார். ஏன்னா பெரியவர்கிட்ட நான் நடிச்சிட்டேன், கேபி சார்ட்ட நான் நடிச்சிட்டேன், என்னால எல்லாமே முடியும். என்னால முடியலன்னா யாரால முடியும்?
கண்டிப்பா.
ஏன்னா அவர் வந்து அந்த சீரியல் முடிச்சாரு, அன்னைக்கு அந்த அன்னைக்கு அந்த ஷூட்டிங் முடிச்சாரு. அடுத்த நாள் காலையில வந்து பெரியவரோட மேனேஜர் மோகன் வந்து, தம்பி அப்புறம் என்னண்ணே எல்லாம் ஓகேவானே? எல்லாம் ஓகே, பட் இந்த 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 டேட்ல என்ன பண்றீங்க அப்படின்னாரு. சும்மா தானே. இல்ல பெரியவர் ராஜ் டிவிக்கு ஒண்ணு பண்றாரு, நீங்க நல்லா பண்றீங்கன்னு உங்களை உடனே ராஜ் டிவில போட சொன்னாரு.
ஓகே,
அது ரெக்க கட்டிய மனசுங்கிற சீரியல்ல லீடா அதுலதான் நம்ம நம்மளோட சந்திப்புகள் கிடைச்சது.
எஸ், அப்பதான் உங்களை பார்த்தேன்.
அது ரெண்டாவது நாளே என்ன வந்து பெரியவர் இதுல கமிட் பண்றாரு. அதுக்கப்புறம் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, ஒரு பதினஞ்சு ப்ராஜெக்ட் பெரியவர் எழுத எழுத நான் அந்த பதினஞ்சுலயும் நடிச்சேன்.
ஆமா, அந்த பதினோரு இதுல கவிதை அது பெரிய பாக்கியம் சார்.
லைனா அது பாட்டுக்கு நிலவுக்கு.
யாருக்கும் ரஜினிக்கோ கமல்ஹாசன் சாருக்கோ கூட கிடைக்கல.
ஆமா கிடைக்கல. ஏன்னா அவங்க எல்லாம் அதிகபட்சமா ஒரு படத்துல ஹீரோ நடிச்சாலும் thirty days forty five days call ஷீட்ல போயிருவாங்க. எனக்கு என்னாச்சுன்னா ஒரு நாலு வருடங்கள் தினமும் அவரோட டிராவல். எனக்கு அந்த பிங்க் இங்கோட மரியாதை என்னங்கிறது தெரியும்.
கன்சிடர்.
அந்த பிங்க் இங்க்ல எழுதிட்டா ஆய் திருக்குறளா இருந்தாலும் மாத்தவே கூடாது. அந்த இடத்துல அப்படிதான் பெரியவரோட எழுத்து எங்களை பொறுத்த வரைக்கும் திருக்குறள் மாதிரி. நான் அந்த டைலாக மாத்தக்கூடாது, அவர் சொல்லித்தர மாடுலேஷன், ஒரு காட்சியை கையாளுற விதம் வந்து எனக்கு அவர் ரொம்ப கான்பிடென்ட்டா எனக்கு கத்துக் கொடுத்தாரு. அங்க இருந்துதான் இந்த பக்காவான இந்த கான்பிடென்ட்டான நடிகன் வெளில வந்தான்.
ஓகே
சோ அந்த கவிதாலயாங்கிற பற்ற இல்லைன்னா இன்னைக்கு நம்ம கிடையாது, அவ்வளவுதான்.
ஓகே. அதுக்கப்புறம் எப்படி சார் உங்க டிராவல் வெள்ளித்திரையிலேருந்து அது அதாவது சாரி சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு போனீங்க? அது அதுக்கு நிறைய இல்லை சார், எனக்கு ஒரு சரி ஒரே ஒரு டவுட்.
ஒரு ஒரு டிராவல் தான் சார். என்னன்னா ஒரு ம்
இப்போ நீங்கள் அந்த இந்த கூட சண்டி சண்டி குதிரையில சண்டி குதிரையில போட்டு சாத்துற மாதிரி, ஆனால் வந்து பச்சை குதிரையில
சண்டி குதிரை, ஆமா பார்த்திபன் அண்ணன் அடி வாங்கினேன் சார்.
பார்த்து
சினிமால இருக்கணும் சார், அவ்வளவுதான் சார். மத்தபடி வந்து அது பச்சை குதிரையா சண்டி குதிரையான்னு இல்லை. என்னைக்குமே ராஜ்கமல் ஒரு ஓடுற குதிரை. எது மேல ஓடுறோங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனா ஓடிக்கிட்டே இருப்பேன், அவ்வளவுதான்.
சரி,
எனக்கு வந்து இப்ப நீங்க இதை போனை கட் பண்ணோன்னே, இந்த இன்டர்வியூ கட் பண்ணோன்னே, சார் இன்னொரு சின்ன ஷார்ட் பிலிம் இருக்கு சார், எங்களால பணம் பெருசா சார், பணத்தை அப்புறம் பண்ணிக்கலாம் சார், முதல்ல கருத்து என்ன சொல்லுங்க, கதை என்ன சொல்லுங்க. அது எந்த விதத்திலையும் வந்து என்னோட இமேஜுக்கு டேமேஜ் ஆகாத கருத்தா இருந்தா எதுவா இருந்தாலும் நான் நடிக்கிறேன், பண விஷயத்தை அப்புறம் பாத்துக்கலாம்.
கண்டிப்பா.
இதுதான் என்னோட மென்டாலிட்டி.
சரி
இதுதான் கடந்த இத்தனை வருடங்களாக நான் டிராவல்ல வந்து வேற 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 வடிவங்கள் மாறிக்கிட்டே இருக்கேன்.
சரி
நான் ஒரு படிஞ்சு கட்டின களிமண் சார் நான். இதை வந்து கேபி சார் வந்து சஹானால சிவகிருஷ்ணன் அப்படின்னு வச்சாரு. ஆஹ் ரெக்கை கட்டிய மனசுல வந்து அஸ்வத்தாமன் வச்சாரு.
சரி, ஓகே,
இன்னைக்கு வந்து சந்தியா ராகத்துல சிவராமன் அவங்களே மோல்டு பண்ணி வச்சுக்கிறாங்க. மத்தபடி வெறும் களிமண் நான்.
சரி,
அந்த களிமண்ணை வந்து வேற வேற வடிவங்கள் மாத்துறாங்க. ஆனா அந்த வடிவங்கள் மாறுறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.
இப்ப இதை முடிச்சோடனே எனக்கு அசிஸ்டண்டா ஒரு பையன் இருக்கான், அவன் வந்து சொல்லுவான், அண்ணா எனக்கு ஒரு ரீல்ஸ் நான் பார்த்து வச்சேன், இந்த ரீல்ஸ் நீங்க பண்ணா நல்லா இருக்கும், பண்ணிடுறேன்ப்பா. ஏன்னா அவன் அதுல என்ன இமேஜின் பண்ணிட்டு வந்துதான் அந்த ரீல்ஸ் என்கிட்ட காட்டுறான்.
கண்டிப்பா.
இந்த இந்த ரீல்ஸ் வந்து யாரோ பண்ணிருக்காங்க, இதை என் அண்ணன் பண்ணா நல்லா இருக்கும், என் அண்ணனுக்கு இன்னும் லைக் வரும், வியூ வரும்னு அந்த அந்த ரீலை கொண்டு வந்து காட்டுறான். அவனுக்கு மரியாதை கொடுத்து அதை நான் பண்ணிடுறேன்.
அதாவது நாங்க சீரியல் ஆக்டர்ஸ் கிட்ட அவங்க கிட்ட நாங்க பேட்டி எடுத்திருக்கோம். அவங்க கிட்டலாம் ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து உங்ககிட்ட நான் நிறையவே பார்த்தேன் சார். நான் உங்க பெருமைக்கு சொல்லுவேன்.
ஓகே,
நீங்க இன்னும் நினைச்சீங்கன்னா அபியும் நானும் அது இன்ன வரைக்கும் எல்லாருமே மக்கள் பேசி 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 இருக்காங்க, நிறைய பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா சார், ஆமா. அப்போ பார்த்ததை விட இப்ப யூடியூப்ல வந்து நிறைய பார்த்துட்டு இருக்காங்க சார் அபியும் நான்.
ஓகே,
சோ அது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வேலையா போச்சு சார். வீட்டுல நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா அதே இதை கேமரா அப்படி பண்ண சொன்னாங்க. என்ன கேமரா முன்னாடி ஒரு பாப்பா, வீட்டுல எனக்கு ரெண்டு பாப்பா, அவங்களோட என்ன விளையாடுவேன், எப்படி கொஞ்சுவேன், என்ன பண்ணுவேன். அப்ப என்னோட சின்ன பொண்ணு வந்து ஆல்மோஸ்ட் அபியோட ஏஜ்ல தான் இருந்தாங்க. சோ காலையில என்ன பண்ணிட்டு அங்க ஷூட்டிங் போறேன்னா அது அவளோட பண்ணுவேன், அபி பாப்பா கூட.
சரி.
முடிச்சுட்டு வந்து வீட்டுல ராகா பாப்பா கூட பண்ணுவேன். அதான் எனக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு.
அப்புறம் ஒரு இன்னொரு கலாட்டா டைம் கூட பண்ணிருக்கீங்களா சார் நீங்க? கலாட்டானாக்கா நம்ம இவர் வெங்கட் பிரபு சார், சரோஜா படமும் அவர் தான், அதுக்கு அடுத்து இன்னொரு படமும் பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா, சரோஜால. ஆமா ஆமா, சரோஜால வந்து அது வந்து என்னோட அண்ணன் கமலேஷ்னு என்னோட அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, எதிர்நீச்சல்ல நடிக்கிறாரு.
சரி.
அண்ணன் கிட்ட அண்ணனை வெங்கட் பிரபுவும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ்.
ஓஹோ,
அப்ப வெங்கட் பிரபு அண்ணன் வந்து கமலேஷ்ட சொல்லி, அப்பா இது மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வருது, டிவி ஆர்டிஸ்டுங்கெல்லாம் வரணும்னு.
ஓகே,
அப்ப நானும் டிடியும் தான் இந்த இது நடிச்சிட்டு இருந்தோம், ஆஹ் ரெக்க கட்டிய மனசுலாம்.
ஓ சரி,
ஸோ டிடி, நானு, ஆஹ் பிரேம்ஜி எல்லாருமே ஒரு டீமா சேர்ந்து அதுல ஜாலியா டான்ஸ் ஆடுற மாதிரி டிவி ஆர்டிஸ்டுங்கெல்லாம் போய் அதில் ஆடுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ்.
ஓகே,
ஸோ அதான் நாங்க சரோஜால பண்ண ஒரு சீக்வன்ஸ்.
நீங்க பண்ணுங்க. சரி சார். இப்போ இது வரைக்கும் பண்ண உங்க சீரியல்லே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீரியல்லாம், மனசு தொட்ட சீரியல் எது சொல்லுங்க?
இப்ப நான் பண்ணிட்டு இருக்க சந்தியா ராகம் சார்.
சந்திரா.
என்னன்னா ஆஹ் ஒரு மாதிரி கடந்து போயிருவோம். இப்போ எனக்கு மண்டக்குள்ளார என்ன இருக்கும்னா, அந்த சந்தியாராகம் சிவராமன் மட்டும்தான் எப்பவுமே என்னோட மண்டக்குள்ளார இருப்பான்.
ஓகே
இதை முடிச்சுட்டு இதுக்கு முன்னாடி அபியும் நானும் கூட டிரைவர் சரவணன் இருந்தான்.
ஓகே
சோ எதுக்காக அது ஏன் மண்டக்குள்ளார இருக்குன்னா, இன்னைக்கு எனக்கு வந்து ராஜ்கமல்ங்கிற பேரே மறந்து பட்டி தொட்டியெல்லாம் சிவராமன் சிவராமன் அண்ணனுக்கு இப்படி ஒரு தம்பி அப்படின்னு என்ன எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. சோ அந்த சீரியல் வந்து எனக்கு மனசுக்கு இப்ப ரொம்ப நெருக்கமா இருக்கு. ஏன்னா எனக்கு வந்து என்னதான் நான் திருச்சியில இருந்து வந்த பையன், அம்மா கூட சமயபுரம் கோயிலுக்கு கை பிடிச்சிட்டு போன பையன், அப்பா கூட தாயுமானசாமி கோயில்ல போய் ஆடி அமாவாசை பூஜை பண்ண பையன், எனக்குள்ள அந்த கல்ச்சுரல் ஃபீல் நிறைய இருக்கு.
ஓகே.
இந்த வேட்டி கட்டணும், குங்குமம் வச்சுக்கணும் அப்படிங்கறதுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா,
பட் அதெல்லாம் இப்ப பண்ணிட்டு சும்மா எங்கேயாவது போனா கலாய்க்கிறாங்க, என்னப்பா இப்படிலாம் வர, மாடர்னா வரலாம்ல அப்படிங்கிறாங்க.
அது மேல்நாட்டு மருமகன்ல கைடாவே போயிட்டு கைடாவே வாழ்ந்துருக்கீங்க.
வாழ்ந்திருக்கேன், அது ஒரு பக்கம் போச்சு. இது சிவராமனுக்கு என்னன்னா அந்த வேட்டி, அந்த சட்டை, அந்த தோரணை கிடைச்ச உடனே நாட்டாம படத்தை வந்து சரத்குமார் சார் பண்ணார்ல அந்த ரெண்டாவது தம்பி.
ஓ,
சோ அந்த மாதிரி பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. அது ஒரு ஒன்றரை வருஷமா எனக்கு அந்த ஆசை வந்து முழுக்க முழுக்க தீர்ற அளவுக்கு சந்தியாராகம் வந்து ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. நான் வந்து என்னோட வாழ்க்கையோட சாதனையா நினைக்கிறது இந்த ராஜ்கமல் ஷூட்டிங் ஹவுஸ் அப்படின்னு இந்த வீட்டை நாங்க லான்ச் பண்ணது. இந்த வீட்டை வந்து அன்னைக்கு அவ்வளவு பிஸி ஷெடியூல்லையும் அவரு தான் ஓபன் பண்ணி வச்சாரு.
நல்ல விஷயம்
அவர் ஓபன் பண்ணி வச்ச நாள்ல இருந்து நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம், எங்களுக்கு தொழில் நல்லா நடக்குது. நான் உள்ள வந்து ஹை ஹைன்னு எல்லாம் பண்ணி முடிச்சோடனே டக்கு நாங்க ஹை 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 உள்ள வர்றாரு தலைவர். எனக்கு அப்படியே ஒரு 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 கடவுள் நடந்து வர மாதிரி அப்படியே அவர் பாக்குறேன், தலைவா அப்படிங்கிற வந்து தோலை தட்டா, நல்லா பண்ணப்பா நல்லா பண்ண, என்ன பேர் என்ன பேர் ரா, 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 ராஜ்கமல் சார் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கமல் சார் பேரு நைஸ் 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 அப்படின்னு தோல்ல தட்டுறாரு. சிம்பிளிசிட்டினா என்ன அப்படிங்கறத வந்து அந்த உச்ச நட்சத்திர மனிதன் கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டேன்.